வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனை துளி: ஈகை தவிர்க்கலாம், கடமை தவிர்த்தல் ஆகாது. ஒரு வித்தியாசமான சிந்தனை. ஈகை தவிர்க்கலாம் என்று இங்கு சொல்லுகிறோமே, ஆனால் அறநெறி என்று சொல்லும்போது ஒழுக்கம், கடமை, ஈகை இது மூன்றும் அவசியம் என்று நாம் உணர்ந்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது ஈகை தவிர்க்கலாம் என்று ஏன் சொல்லுகிறோம் என்று சொன்னால், ஈகை கூட தவிர்க்கலாம், ஆனால் கடமையில் தவறக்கூடாது என்று கடமை என்பதற்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுப்பதற்காக என்ற இந்த சிந்தனை நாம் இங்கு கொடுத்திருக்கிறோம். இப்ப இப்படி சிந்திக்க வேண்டிய ஒரு நிலை ஏன் வருகிறது என்று சொன்னால், இப்பொழுதெல்லாம் ஈகை செய்வதும் குறைந்து விட்டது, கடமையிலும் மிகவும் தவறிக்கொண்டு இருக்கக்கூடிய சமுதாயத்தை பார்க்கிறோம். அப்ப இதுல எது உடனடியாக முக்கியமாக நீங்கள் செய்தே தீர வேண்டும் என்பதற்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறது. இப்போ ஈகை செய்யவில்லை என்று சொன்னால் என்ன ஆகும்? கடமையில் தவறினால் என்ன ஆகும்? What is the result என்று பார்க்க வேண்டும். எதையுமே விளைவை வைத்துத்தானே நாம் கணிக்கின்றோம். விளைவறிந்த விழிப்பு நிலை என்று சொல்லுகிறோம் அல்லவா? அந்த விளைவறிந்த விழிப்பு நிலையின் அடிப்படையில் தான் இதை இப்படி சிந்திக்கிறோம். இப்போ ஈகை செய்யவில்லை, ஒருவர் என்ன சொல்லுகிறார்? நான் எதற்கு ஈகை செய்ய வேண்டும்? நான் பொருளீட்டுகிறேன், நான் அனுபவிக்கிறேன், நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் எதற்கு ஈகை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். இந்த ஈகை செய்வதை நான் அனுபவித்துக் கொள்கிறேன் அல்லது எனது சந்ததிக்கு கொடுத்துக் கொள்கிறேன், எதற்காக அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும்? இப்படி கேட்பவர்களுடைய எண்ணிக்கை இப்பொழுது அதிகமாகிவிட்டது.
ஒரு காலத்தில் ஈகை தர்மம் என்பது வாழ்வியலாக சொல்லி இருந்தார்கள். இப்பொழுது நான் மட்டும் வாழ வேண்டும், சுயநலம் என்பது மிக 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 ஒரு பத்து முதல் இருபது மடங்கு பெருகி இருக்கிறது என்பதை பார்க்கிறோம். சாதாரணமாக ஒருத்தர் வண்டியில போகும்போதே எவ்வளவு சுயநலமாக போகிறார் என்பதை பார்க்க முடிகிறது. அவரவர் போக வேண்டும், அவ்வளவுதான். ஒரு வயதானவர்கள் ரோடை கிராஸ் பண்றதுக்கு நிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். இந்த வண்டிகள் வந்து கொண்டே இருக்கிறதே, யாரும் நிற்பதில்லை. ஒரு சின்ன கேப் இருக்கும், இந்த வண்டிக்கு அந்த வண்டிக்கு ஒரு கேப் இருக்கும். அப்ப இவங்க கிராஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க கிராஸ் பண்ண, இவங்க வயதானவங்க கிராஸ் பண்றதுக்குள்ள அந்த பின்னாடி வரவர் கொஞ்சம் ஆக்சிலேட்டரை மட்டும் எடுத்து கொஞ்சம் ஸ்லோ பண்ண வேண்டி இருக்கும். ஆனால் அந்த ஆக்சிலேட்டரை எடுத்து ஸ்லோ பண்ணக்கூட விரும்புவதில்லை. இவர்கள் நடக்க ஆரம்பித்தால் அவர் அங்கிருந்து ஹார்ன் அடிச்சுட்டு ஒரு நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்றார். அவர் போனோடனே பின்னாடி ஒரு இருபது பேர் போறாங்க, போய்கொண்டே இருக்கிறார்கள், யாரும் நிற்பதில்லை. இது எங்கு உலகத்தில் அதிகமாக இருக்கிறது என்று கேட்டால் தலை குனிந்து வெட்கப்பட வேண்டியவர்களாக நாம் இருக்கிறோம். இந்தியாவில் மட்டும்தான் இது இருக்கிறது. நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம், அறம் சார்ந்த நாடு, அறத்தை உலகிற்கு சொல்லிக் கொடுத்த நாடு, பொது பொது உடைமை கொள்கை நிறைந்த நாடு, ஞானம் மிகுந்த நாடு என்றெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நாட்டில்தான் இது அதிகமாக இருக்கிறது. மேலை நாடுகளில் யாராவது அப்படி அந்த ரோடை கடக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் அவர்களுடைய காரை நிறுத்தி அவங்க ஒரு ஸ்மைலிங்கோட அப்படி போ கிராஸ் பண்ணுங்க அப்படின்னு கையை அசைத்து அவர்கள் போன பிறகு செல்லுகிறார்கள். இங்கு அதெல்லாம் சாத்தியம் இல்லையப்பா. ஏன்? இங்கு ஜனத்தொகை அதிகம், அதுவல்ல காரணம். என்ன, பணம் சேர்க்க வேண்டும், சொத்து சேர்க்க வேண்டும், அனுபவிக்க வேண்டும், பிள்ளைகளுக்கு வைக்க வேண்டும், தலைமுறைக்கு வைக்க வேண்டும். இந்த வேகம்தான் இப்படி ஓடுகிறார்கள். நீங்க அப்படியே நீங்க ரோட்ல நின்னுக்குங்க, அப்படியே ஒரு நூறு வண்டி போகுதுன்னு வச்சுங்க. அந்த நூறு வண்டியும் எதுக்கு போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எண்பது வண்டி பணம் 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 சம்பாதிக்கிறதுக்காக ஓடுகிறது, சுயநலத்தின் அடிப்படையில் ஓடுகிறது. இன்னொரு இருபது வண்டி ஏன் ஓடுது தெரியுமா? அவங்க அப்பா வேற ரோட்ல அந்த பணம் சம்பாதிக்க ஓடிக்கிட்டு இருப்பார், அந்த பணத்தை விரயம் பண்றதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறது ஒரு இருபது வண்டி.
அப்படியான் இன்று வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கக்கூடியதை பார்க்கிறோம். அப்ப நமது நாட்டில் அந்த ஈகை என்பது குறைந்து விட்டது, சுயநலம் கூடிவிட்டது என்பது நன்றாக தெரிகிறது. சரி, அந்த ஈகை கூட தவிர்க்கலாம், பரவாயில்லப்பா அப்படின்னு ஏன் சொல்றோம் அப்படின்னா, இப்ப இந்த ஈகை செய்யவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள், என்ன ஆகும்? நீங்கள் அந்த பணத்தை அப்படியே உங்களது சந்ததிக்கு கொடுக்க போகிறீர்கள். சரி, என்ன ஆகும் என்று சொன்னால், உங்களிடம் இருக்கக்கூடிய கர்ம வினை எதுவும் குறையாது. இருக்கக்கூடிய கர்ம வினை குறையாது, அவ்வளவுதானே. இருக்கக்கூடிய கர்ம வினை அப்படியே இருக்கும். அப்ப அது எப்ப அது விளைவை கொடுக்கும்? அது விளைவை கொடுக்கும், துன்பமான விளைவை கொடுக்கும். அவர் நான் துன்பத்தை அனுபவித்து அந்த கர்ம வினையை கழித்துக் கொள்கிறேன், உனக்கென்னையா என்று கேட்கிறார். சரி, அனுபவித்துக் கொள்ளட்டும். இப்பொழுது தெரிகிறதா ஏன் சமுதாயத்தில் துன்பம் அதிகமாக வருகிறது என்று? இன்னைக்கு நோய்களும் துன்பங்களும் மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அதிகமாக வருவதற்கான காரணத்தை இந்த சமுதாயம் ஆராய்ந்து கொண்டிருக்கிறதே, அதற்குரிய உண்மை காரணம் என்ன என்று சொன்னால், சுயநலமான வாழ்க்கை, ஈகை தர்மம் தொண்டு இல்லாத ஒரு வாழ்க்கை. அதை கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீத மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அது துன்பமாகத்தானே, அது விளைவாக வந்துதானே அது வெளியேற வேண்டியிருக்கிறது. சரி, துன்பத்தை அனுபவித்துக் கொள்கிறோம் என்று அனுபவித்துக் கொள்ளுங்கள் என்று விட்டுவிடலாம். ஆனால் அங்கு புதிதாக ஒரு கர்மவினை கூடவில்லை, புதிதாக ஒரு கர்மவினை கூடவில்லை. ஆனால் அங்கும் உண்டு. ஈகை செய்யக்கூடிய ஒரு பொருளை இவர் சந்ததிக்கு கொடுத்தால் அந்த கர்மவினை சந்ததிக்கு போகிறது, துன்பமாக வந்து கழிகிறது என்று சொல்லலாம். ஆனால் அதையும் எடுத்து நான் அனுபவிக்கிறேன் என்று அனுபவித்தால் அது மீண்டும் ஒரு கர்மவினையாகத்தான் மாறும், அது மாறும். அப்ப அது ஒரு புதிய கர்மவினையை தோற்றுவிக்கிறது என்று சொன்னாலும் அது ஈகை தவிர்த்ததால் அது கர்மவினையாக மாறியது என்று சொல்ல முடியாது. அது அவருடைய இயல்பு அப்படித்தான். கர்மவினையை கூட்டிக் கொள்ளக்கூடிய செயல்களை அவர்கள் செய்கிறார்கள். அவரிடம் பொருள் இருக்கும் வரை செய்வார்கள். அவருடைய இயல்பின் அடிப்படையில் அது கூடுகிறது.
ஆக இந்த ஈகையை தவிர்க்கும் போது கர்ம வினை அவரிடம் இருக்கக்கூடிய அவர் செய்த கர்ம வினைக்கு உரிய அந்த துன்பத்தை அவரை அனுபவித்துக் கொள்கிறேன் என்று ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொள்ளட்டும். அப்ப பாருங்க, இன்னைக்கு சமுதாயம் அந்த முன்னோர்களை விட இப்போ எவ்வளவு உயர்ந்த சமுதாயமாக இருக்கிறது. நாங்கள் செய்த கர்ம வினைக்கு துன்பத்தை நாங்களே அனுபவித்துக் கொள்கிறோம் என்று எவ்வளவு பெருந்தன்மையாக ஏற்றுக்கொள்கிறது. அறியாமை. சரி, இப்போ ஆனால் கடமை என்பதில் தவறினால், கடமை என்பதில் தவறினால், இப்போ ஒழுக்கம் கடமை இரண்டும் அவசியம் என்று இங்கு சொல்லி இருக்கிறார்கள். இப்போ ஒழுக்கம் என்பதில் தவறினால் கர்மவினை கூடிக்கொண்டிருக்கும், கர்மவினை அதிகரிக்கும், அது நல்லா தெரியும் நமக்கு. இந்த கடமை தவறினால் அங்கேயும் கர்மவினை கூடுமா? கண்டிப்பாக கூடும். கடமை கண்டிப்பாக செய்ய வேண்டிய ஒன்று, அதை சமன்படுத்த வேண்டிய ஒன்று. இது ஒரு காலத்தில் இந்த கடமை என்பதை சமுதாயத்திடமிருந்து பெற்றதை விட இவர்கள் திருப்பி கொடுத்தது அதிகமாகவெல்லாம் இருந்தது. அப்படி அதிகமாக கொடுத்தால் என்ன ஆகும்? நீங்கள் பெற்றதை விட அதிகமாக கடமையை கொடுத்தீர்கள் என்று சொன்னால் அது ஈகையாக மாறிவிடும். கடமையை தவறு செய்யாமல் நீங்கள் பெற்றதை விட கம்மியாக கொடுத்து அதை திருப்பி கொடுக்கவில்லை என்று சொன்னால் அது கர்ம வினையாக மாறிவிடும். இவ்வளவுதான். இந்த கடமை என்பதில் ரெண்டு பிரிவாக பார்க்கணும். நீங்கள் எவ்வளவு பெற்றீர்களோ பெற்றதை திருப்பி செலுத்துவது கடமை. செலுத்தவில்லை என்று சொன்னால் கர்ம வினை. அதிகமாக செலுத்தினீர்கள் என்று சொன்னால் அது ஈகையாக மாறிக்கொள்ளும். அப்ப இந்த இடத்துல அந்த கடமை என்பதில் அந்த குழந்தைகள் பெற்றோர்கள் இந்த ரெண்டு கடமை வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான கடமையாக இருக்கிறது. தான் குடும்பம் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. குழந்தைகள் பெற்றோர்களிடம் பெறுகிறார்கள், ஆனால் வயதான காலத்தில் திருப்பி செலுத்தவில்லை, திருப்பி கொடுக்கவில்லை. அப்ப என்ன ஆகுது? அங்கு அது கர்ம வினையாக மாறுகிறது. மாறத்தானே செய்யும், திருப்பி கொடுத்தாக வேண்டும் அல்லவா? பெற்றிருக்கிறோமே, பெற்றிருக்கிறோமே, பெற்றுத்தானே நாம் வளர்ந்திருக்கிறோம். அப்ப இதே போல சமுதாயத்திடமும் இருந்து பெற்றிருக்கிறோம், திருப்பி செலுத்த வேண்டும். செலுத்தவில்லை என்று சொன்னால் அது கர்ம வினையாக கூடிக்கொள்ளும். அப்ப அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம், இந்த ஒழுக்கம் கடமை ரெண்டும் கம்பல்சரி. ஏன் என்று சொன்னால் அது இருக்கக்கூடிய கர்ம வினையினுடைய தொகுப்பை அதிகரித்து விடும். அதனால அதை கம்பல்சரி என்று நாம் சொல்லுகிறோம்.
ஆனால் ஈகை என்பது செய்யவில்லை என்று சொன்னால், தவிர்த்தால் அது துன்பமாக வரும், அதை அனுபவித்துக் கொள்ளலாம். புதிதாக கர்மவினை என்று ஒன்றை அது கூட்டவில்லையே, அந்த ஈகை கூட்டவில்லை, ஆனால் நாம் செய்யக்கூடிய செயல்கள் கூட்டுகிறது. இப்படிதான் பார்க்க வேண்டும். இப்போ இதுல ஒரு வித்தியாசமான ஒரு சிந்தனை என்ன என்று சொன்னால், இப்போ பெற்றோர்களிடமிருந்து பெற்றிருக்கிறார்கள், பெற்றோர்களுக்கு இப்பொழுது அவர்கள் திருப்பி செலுத்தவில்லை. இது ரொம்ப அதிகமாக இருக்கிறது என்று நீங்கள் பாருங்கள். இந்த கடமையில் தவறுகிற ரெண்டு இடங்கள், அந்த ரெண்டு இடம் தான் என்ன ஆகுது? அனாதை குழந்தைகள் ஆசிரமமாகவும் முதியோர் இல்லங்களாகவும் இருக்கிறது. இது ரெண்டும் என்ன? இது ரெண்டும் அந்த கடமையில் தவறியவர்களுடைய விளைவு. அதுதான் ஆதரவற்ற இல்லம், அந்த கடமையை செய்யாததனுடைய விளைவு. அப்ப ஆதரவற்ற இல்லத்தில் இருக்கக்கூடிய வருத்த அலைகள் எல்லாம் கர்ம வினைகளாகத்தானே மாறும். ஆமாம். இப்போ பெற்றோருக்கு கடமை செய்யவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ பெற்றோருக்கு கடமை செய்யவில்லை என்று சொன்னால் பெற்றோர்கள் கஷ்டப்படுவார்கள் அல்லவா? துன்பப்படுவார்கள் அல்லவா? ஆமாம், துன்பப்படுவார்கள். இன்னும் பெற்றோர்களுக்கு கடமை செய்வதில்லை மட்டுமல்ல, பெற்றோர்களுக்கு துன்பம் கொடுக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள். பெற்றோர்களை மன வருந்த செய்யக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள். கடமையும் செய்யாமல் மன வருத்தத்தையும் கொடுக்கக்கூடியது. நீங்கள் மன வருத்தத்தை கொடுக்கக்கூடியது மட்டும் உங்களுக்கு கர்மவினை என்று சொல்ல முடியாது. பெற்றோர்கள் கடமை செய்யாமல் இருப்பதும் உங்களுக்கு கர்மவினை. இந்த இடத்தில் ஒரு சிந்தனை வித்தியாசமாக சிந்திக்க வேண்டும். என்ன? இந்த இடத்தில் அவர்கள் பெற்றோர்கள் வருத்தப்படும் பொழுது அந்த பெற்றோர்களுடைய கர்மவினை குறையும் அல்லவா? ஆமாம், குறையும், குறையும். இப்ப அவர்களுடைய கர்மவினை தானே என்னிடம் சஞ்சித கர்மமாக வந்திருக்கிறது. அப்படி பெற்றோர்களுக்கு குறைந்தால் அதே நேரத்தில் குழந்தைகளிடத்திலும் குறைந்துவிடும் என்று நீங்கள் சொல்லி இருக்கிறீர்களே, maharishi அவர்கள் சொல்லி இருக்கிறார்களே. அப்படி என்று சொன்னால் இப்ப அவர்களுக்கு நான் கடமை செய்யாமல் இருப்பதோ, அவர்களுக்கு துன்பம் கொடுப்பதோ, அவர்களுடைய கர்மயத்தில் அந்த கர்ம வினையை கழித்து அவர்களிடம் வந்து இருந்து எனக்கு வந்த சஞ்சித கர்மத்தையும் கழிக்கிறது அல்லவா? இந்த இடத்தில் கர்மவினை கழிகிறது என்று எடுத்துக்கொள்ளக்கூடாதா என்று ஒரு அதிபுத்திசாலி கேள்வி கேட்கிறார். ரொம்ப ரொம்ப அதிபுத்திசாலி.
ஆக இந்த இடத்தில் இதை எப்படி நீங்கள் பார்ப்பீர்கள்? ஆமாம், அந்த சஞ்சித வினை அங்கு தந்தையிடம் தாய் தந்தையிடம் கழியும் போது நமது கர்மயத்திலும் அது கழிந்து விடுகிறது. உண்மைதான். சஞ்சித கர்மம் கலைந்து விட்டது, அழிந்து விட்டது, செயலிழந்து விட்டது. ஆனால் என்ன ஆகியது என்று பார்த்தால், அந்த சஞ்சித கர்மமாக இருந்த அந்த வினை சஞ்சித கர்மம் என்ற பெயரில் இருந்து பிராரப்த கர்மம் என்ற பெயர் மாற்றம் செய்யப்படுகிறது. இதெல்லாம் ஒரு வித்தியாசமான சிந்தனை. வேதாத்திரியத்தில் ஒரு வித்தியாசமான சிந்தனை. சிந்தனை செய்து பாருங்கள். என்ன ஆகிறது? சஞ்சித கர்மம் என்ற பெயரில் இருந்தது பிராரப்த கர்மம் என்ற பெயராக மாறிவிட்டது. அப்பாவிடமிருந்து வந்த கர்ம வினையை இவர் என்ன சொல்லி செய்து விட்டார்? அப்பாவிடம் கழித்து விட்டு தன்னிடம் இது எனது கர்ம வினையாக நான் மாற்றிக்கொள்கிறேன் என்று மாற்றிக்கொண்டார். இப்ப இனிமேல் அது அவருக்கும் அவரது பிள்ளைகளுக்கும் தான் பொருந்தும், அப்பாவுக்கு பொருந்தாது. இந்த நிலைதான் நடக்கிறது. அப்ப அப்பாவனுடைய கர்ம வினை தூய்மையாகிறது என்பது உண்மை. இந்த இடத்தில் இன்னொன்று சிந்திக்க வேண்டும். பெற்றோர்களிடம் அந்த கர்ம வினை குறையும் போது அது சஞ்சித கர்மமாக ஒரு மூன்று குழந்தைகள் இருந்தால் மூன்று பேருடைய கர்ம வினையும் அழிக்கத்தானே செய்யும். அதில் ஒருவர் மட்டும் என்ன செய்கிறார்? அதை பிராரப்தமாக மாற்றி விட்டார். மற்ற இருவர்கள் எந்த துன்பமும் கொடுக்கவில்லை. அவர்கள் அவர்களது பெற்றோரை பார்த்துக் கொள்கிறார்கள், அவர்களது கடமையை செய்து கொள்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப அவர்களிடமும் என்ன ஆகிறது? இந்த சஞ்சித கர்ம வினை குறைகிறது. அது பிராரப்தமாக மாறுகிறதா? மாறாது. இந்த சிந்தனை இன்றைய சமுதாயத்துக்கு முக்கியமான சிந்தனை. நீங்கள் உடன் பிறந்தோர் எத்தனை பேர் இருக்கிறீர்களோ இல்லையோ, பெற்றோர்களுக்கு துன்பம் யாராவது கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் அவர்களை கடமையை நீங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருந்தீர்கள் என்று சொன்னால், இந்த ஒரு பையன் செய்யக்கூடிய துன்பம் அவர்களுக்கு அது கர்மவினையை கழித்து உங்களுடைய கர்ம வினையையும் கழிக்கிறது கழிக்கிறது. அப்ப இந்த இடத்தில் யாரெல்லாம் பெற்றோர்களுக்கு கடமை செய்கிறார்களோ, கடமை செய்கிறது மட்டுமல்ல, துன்பம் கொடுக்காமல் இருக்கிறார்களோ, யாரோ ஒருவன் துன்பம் கொடுத்து அவன் தனது பிராரப்தமாக மாற்றிக்கொள்வது மற்றவர்களுடைய கர்மயத்தில் அந்த சஞ்சீத கர்மன் வினை விலகுவதாக அமைகிறது என்பது ஒரு வித்தியாசமான சிந்தனை. இந்த சிந்தனையின் அடிப்படையில் தான் இன்றைய தலைப்பை ஈகை கூட தவிர்க்கலாம், ஆனால் கடமை தவிர்க்கல் ஆகாது என்ற ஒரு தலைப்பிலே இன்று சிந்தனை செய்திருக்கிறோம். வித்தியாசமான சிந்தனை. சிந்தனை செய்து பாருங்கள், சிந்தனை செய்து தெளிவு பெறுங்கள். சிந்தித்தே தெளிவாய் நீ. வாழ்க வளமுடன்.